Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். 100 ஆண்டுகளாக எந்த பவுலரும் தொடாத ரெக்கார்டை செய்த bumrah ஆஸ்திரேலியா மண்ணில் கிங்காக இருக்கிறார். அப்படி என்ன சாதனை படைத்திருக்கார் என்பதையும், அதே போல ஆஸ்திரேலியா டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து நாட்டு வர்ணனையாளர் இஷா குகா நம் bumrah வை குரங்கு இனத்துடன் ஒப்பிட்டு இருக்கிறார். மற்ற வீரர்களை அவமானப்படுத்துவது ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வீரர்கள் மட்டுமல்ல, இங்கிலாந்து நாட்டு வர்ணனையாளரும் கை சேர்ந்தவர்கள். நாம இந்த பதிவில் ஆஸ்திரேலியா மண்ணில் bumrahவின் சாதனை பற்றியும் bumrahவை வர்ணனையாளர் இஷா குகா பேசியது பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக பேட்டிங்கில் Sachin Tendulkar க்கு லிட்டில் மாஸ்ட்ரோ என்று சொல்வது போல bumrahவை எப்படி செல்லமாக அழைக்கலாம் என்று கமெண்டில் சொல்லுங்கள். தற்போது நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் ஒரே நம்பிக்கையாக இருந்து வருகிறார் bumrah. அவர் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்தார். சுமார் 100 ஆண்டுகளில் ஆஸ்திரேலியா மண்ணில் சிறந்த பவுலிங் செயல்பாட்டை bumrah செய்துள்ளார். ஆஸ்திரேலியா மண்ணில் 20 விக்கெட்டுகளுக்கு அதிகமாக வீழ்த்திய வெளிநாட்டு பந்து வீச்சாளர்களில் மிக குறைந்த பவுலிங் சராசரி வைத்துள்ள பந்து வீச்சாளர் bumrah தான். இது மாபெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. மற்ற இந்திய பவுலர்கள் விக்கெட் எடுக்க முடியாமல் தவித்து வந்த நிலையில் தனியாளாக 28 ஓவர்கள் பந்து வீசி 76 ரன்கள் விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஒரு ஓவருக்கு 3 ரன்களுக்கும் குறைவாகவே விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் அவர் செய்துள்ள ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி உள்ளது. ஆஸ்திரேலியா மண்ணில் மட்டும் அவர் 50 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இந்த மைல்கல் சாதனையில் அவரது பவுலிங் சராசரி பெரும் வியப்பை அளிப்பதாக உள்ளது. அவர் ஆஸ்திரேலியா மண்ணில் 10 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 19 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அவரது பவுலிங் சராசரி 17.82 உள்ளது. அதாவது ஆஸ்திரேலியாவில் விளையாடிய டெஸ்ட் போட்டிகளில் ஒவ்வொரு 18 ரன்கள் விட்டு கொடுக்கும் போது ஒரு விக்கெட்டை வீழ்த்தி இருக்கிறார். இது சாதாரண விஷயமா? உங்களுக்கு எந்த போலரை பிடிக்கும் என்று கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது டெஸ்ட் போட்டிகளில் போலிங் சராசரி 25 இருந்தாலே அது சிறந்த செயல்பாடு. சராசரியாக ஒவ்வொரு முறை 25 ரன்களை விட்டு கொடுக்கும் போதும் ஒரு விக்கெட் வீழ்த்தினாலே சிறந்த பவுலராக அடையாளம் காணப்படுவார். ஆனால் bumrahவோ ஆஸ்திரேலியா மண்ணில் 20க்கும் குறைவான போலிங் சராசரி வைத்துள்ளார். இவர் ஆஸ்திரேலியா மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்காவில் அவரது போலிங் சராசரி 20.76 உள்ளது. இந்தியாவில் 17.19 உள்ளது. வெஸ்ட் இண்டீஸில் 9.23 உள்ளது. நியூசிலாந்தில் மட்டும் சற்று அதிகமாக 31.66 என்பதாக உள்ளது. நியூசிலாந்தில் அவர் 2 போட்டிகளில் மட்டுமே விளையாடியுள்ளார். இங்கிலாந்தில் அவரது போலிங் சராசரி 26.27. bumrahவின் ஒட்டுமொத்த டெஸ்ட் போட்டியின் பவுலிங் சராசரி 19.71 ஆகும். இந்த சராசரி தற்போது கிரிக்கெட் ஆடி வரும் வீரர்களிடையே இதுதான் மிக சிறந்த போலிங் சராசரியாகும். இப்படிப்பட்ட இந்திய வீரரை குரங்கு இனத்துடன் ஒப்பிட்டு bumrah மீது இனவெறி பேச்சு முன்னாள் இங்கிலாந்து கிரிக்கெட் வீராங்கனையும் பெண் வர்ணனையாளருமான இஷா குகா அவர்கள் வர்ணனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது பிரெட்லி முதல் டெஸ்ட் போட்டியில் கேப்டனாக இருந்த bumrah இந்த போட்டியில் அபாரமாக செயல்பட்டு இருக்கிறார் என்று பாராட்டினார். அப்போது பேசிய இஷா குகா bumrahவை MVP என்று கூறினார். MVP என்றால் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் என்று அர்த்தம். ஆனால் அதற்கு விளக்கம் கொடுக்கிறேன் என பேசிய Isha Guha most valuable primate என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இதுதான் இப்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரைமேட் என்றால் குரங்கு என்று அர்த்தம். இதனால் இஷா குகா கிரிக்கெட் வர்ணனை செய்ய தடை விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே, நம் இந்திய நாட்டுக்கு பெருமை தேடித்தரும் மகத்தான வீரர்களில் ஒருவராக இருக்கிறார் bumrah. நாம் நம் bumrahவை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சிறந்த வீரர். இவரை பற்றி அவதூறாக பேசிய இஷா குகாவை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் நம் வீரர்களை கொண்டாடுவோம். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துகள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துகள் எனக்கு மிகவும் முக்கியமானதாகும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இந்த வீடியோவை பகிரவும். மேலும் இதுபோல் கிரிக்கெட் செய்திகளை தெரிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.